யாதா என்பது யோவான் பதினேழு மூன்றுல இருக்குல்ல, மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பின குமாரனையும் அறிவதே நித்திய ஜீவன்.
அறிவதே நித்திய ஜீவன்.
அந்த அறிவதே வந்து கிரேக்க மொழியில கினஸ்கோன்னு இருக்கு, எபிரேய மொழியில யாதான்னு இருக்கு. இது எங்க முத முறை பைபிள்ல வந்துச்சுன்னா, ஆதாம் ஏவாளை அறிந்தான், காயின் பிறந்தான். அங்கேயும் அறிந்தான் இருக்கு, இங்க அறிவதே நித்திய ஜீவன். அப்ப ஆதாம் ஏவாளை அறிந்த போது சும்மா ஏதோ ஒரு புத்தகம் படிச்சனால காயின் உடனே வரல. அந்த இன்டிமெசி, அந்யோன்ய உறவு, ஆவி ஆத்துமா பின்னி பிணைகிற கணவன் மனைவிக்குள்ள இருக்குல்ல ஒரு உறவு, அந்த உறவு அங்கிருந்து வந்ததுதான்.
ம்.
அந்த அனுபவபூர்வ அறிவு இயேசுவுக்கு இருந்தது.
இயேசு சொல்றாரு, நீங்க பிதாவை அந்த மாதிரி அறிஞ்சாதான், அந்த மாதிரி ஒரு அனுபவத்தில் போனாதான் அந்த ஜீவன் நமக்குள்ள கிரியை செய்கிறது. அதுதான் நித்திய ஜீவன்.